தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் பெரிய இயக்குனர்கள்ட்ட இருந்தால் படம் கிடைக்கும் அடுத்து எங்கள் அண்ணன் சினிமா என்னை வீட்டில் வெங்காயம் உரிச்சா படத்தில் டைரக்டர் ஆகிடலாம் நீ ஒன்றுமே வேணாம் எங்கள் அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க சாப்பாடு போடுவார் அது போடுவார் இதை போடுவார் சாப்பாடுன்னு சாதாரண சாப்பாடெல்லாம் கிடையாது ஒரு தடவை என்ன செஞ்சார் பாலாசிட்ட வேலை பார்த்துக்கிட்டு கேள்வி அன்னை சினிமா என்னை வீட்டுக்கு போயிட்டேன் மத்தியானம் சாப்பிடுவோங்கடா அண்ணா அஞ்சு சாப்பிடும்னேன் சரி ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டு நான் சாப்பிட்டு வந்தேன் வா காலையில் வாக்கிங் போகலாம் ஓட முடியாது எப்படின்னு என்னை கூப்பிட்டு போயிட்டார் மதியானம் போய் சாமிய வாங்கிட்டு விடானே நான் போய் கடைக்கு போய் ஒரு உள்ள அரிசி ஒரு உள்ள அரிசி ஒரு ரெண்டு பத்து ரூபா பாயிட்டு தயிர் பாயிட்டு ஒரு நாலு முட்டை ஒரு காகில் வெங்காயம் ஒரு இரநூறு சிக்கன் வாங்கிட்டு வந்து அன்னையை வாங்கிட்டு வந்து என்னையை சமைக்கலாம்னு என்டா தம்பி நீ இப்படி லூஸ் போயெலாம் இருக்க ஒரு பதினோரு மணிக்கு வந்துடும் எனடா தம்பியெல்லாம் கூட முதல் நான் சொல்றதை எழுதுறான ஒரு அறுபது முட்டை ஆறு கிலோ கோழிக்கறி நாலு கிலோ மட்டனு அந்த இது மாதிரி இது மாதிரி இருக்குடா வரகரிசி மாதிரி அது ரெண்டு கிலோ வாங்குடா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குடா பச்சை மிளகா வாங்குடா இல்லை மூணு லிட்டர் தயிரை வாங்குடா ஒரு நூ அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா இல்லை அவனுக்கு ரசம் தானே பிடிக்கும் சாப்பிட மாட்டாண்டா இந்த கொஞ்சம் போல் பழைய சுவரம் தான் தனியாக வைக்க சொல்கிறா அந்த தயிரை தனியாக வைக்க சொல்கிறான் அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறா சின்ன வெங்காயம் நிறையா பேர் சாப்பிடுவாடா இது இல்லாமல் அறுபது முட்டை அவனை வைக்க வேண்டும் வைடா பார்த்தாறா பாடுறா அப்படின்னா அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாக எங்கேருந்து வர்றான் தெரியாது எப்படி சாப்பிட்டு போகிறான் தெரியாது தட்டை கூட கழுவாமல் போயிடுவாங்க நான் கூட சொன்னேன் என்ன அவன் தட்டகள் சொன்னேன் விரு அவனுக்கு வேற வேலை இருக்க முடியாது போய் தொலைறாண்டா தட்டுதால நம்ம கழுத முடியா அதையும் ஒயம்சைக்கு போனால் உடற்பயிற்சியாக நினச்சிக்க விருடா போனேன்னா நான் முத்துக்குமார்லேருந்து அத்தனை பாடலாசியில் வருவார் அத்தனை இயக்குனர் வருவார் அத்தனை ஒழிப்பதாக வருவார் நீங்கள் எங்கேயுமே ஒவ்வொருத்தர் வீட்டு கதவை தீட்டி வாய்ப்பெல்லாம் கேட்கணேன் அன்னை வீட்டில் உட்காந்துக்கிட்டே இருந்தாலே வாய்ப்பு வந்துடும் அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அண்ணனை பற்றி அண்ணனும் செல்லியனும் அப்படியே கோடம்பாக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே போவாங்க வாய்ப்பே வரல சார் சொல்லியிருந்த சொன்னார் சொல்லாம சார் சொல்லிடலாமா ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குமே ஒரு நம்ம ஒரு பெண்களாக பிறந்திருந்தா வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆள் ஆகிருக்குமோ நடிகை ஆயிருக்கலாமா அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு அதுக்கு செல்லியேன் இருக்கும் அப்படின்டா அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு எல்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பறந்துடுவேன் நல்லா பறந்தேன் தண்ணிப்பாக பிறந்துடுவேன் அப்படியே எனக்கு அப்படின்னு அப்படின்ட்ட இதெல்லாம் மயிலாங்க ஷூட்டிங் அப்போ தனியாக அவர் நின்று பேசிக்கிறீர்கள் நாங்களாம் சிரிச்சுட்டு இருப்போம் செகண்ட் ஷெட்டூல் போகல என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம் ஒரே அறையில் ஒரே அறையில் ஒரு நாள் பத்து நாள் பேசலாம் இருபது நாள் பேசலாம் ரெண்டு மாதம் பேசலாம் மூணு மாதம் பேசலாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா எங்கள் அண்ணன் சீமானண்ணன் செலீன் சார் டாக்டர் பாலா சார் ஆர்த்தர் வில்சன் ஜெயமோகன் ராமகிருஷ்ணன் இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம் பேசிக்கிட்டே இருப்போம் நூறு படம் நூறு நூறு படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணும்னான்னு எங்க அன்னைந்தான்னு சொல்லுவார் ஓடுன ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாடுறா நல்ல படத்தை பாடுறாரு இங்க அந்த ஃபெஸ்டிவல் போறது அந்த ஃபெஸ்டிவல் அதுவும் தூக்கி எறியல ஒரு படம் பாடுறா உலகத்தில் சத்யஜித்ரே ஜேம்ஸ் காமரூன் அவன் இவெல்லாம் சொல்லாதரா இந்த பக்கத்தில் உட்காந்துருக்கா தம்பி பாலா பேரை சொல்றா பாலமிந்திரா சார் பேரை சொல்றா பீம்சின் பேரை சொல்றா பால் நீலகண்டம் பேரை சொல்றா இல்லை டைரக்டர்டா பெரிய டைரக்டா எம்ஜிஆர் பேரை சொல்றா அப்படிதான் சொல்லுவார் அது போட்டுதல்குரிய இத்தனை பேர் இருக்காங்க கங்கையம்மன் சார் என் படத்தில் ரெட்டு படத்தில் அஜித் படத்தில் நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன் அவர் நான் ஆஃபீஸ்க்கே வரேன்ப்பா அப்படின்னாரு ஆஃபீஸ்கில் வந்தேன் கதையெல்லாம் சொன்னேன் எப்படி நான் பண்ணிடுவேண்ணா வச்சுருவேண்ணா அப்படின்னாரு நீங்கள் பண்ணாலும் பண்ணாட்டே உங்களை பண்ண வச்சுருவேன் சார்னு அது ஏதோ டேட்டு பிரச்சனை அதனால் பண்ண முடியாமல் போச்சு எங்கள் அண்ணன் சாரி என் சகோதரன் என் மூத்தவர் மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய மிஸ்கின் சார் நான் பன்னெண்டு மணிக்கு ஐ லவ் ஈ சொல்கிற ஒரே அவர் தான் கேட்பார் என்ன சாப்பிட்ட அதை மட்டும் சொல்லும்பார் இல்லை பன்னெண்டரை மணிக்கு பேசுகிறீங்களா அதை அப்படிம்பார் என்றைக்காவது ஒரு இடத்துல போய் கற்றுக்கலாம் அப்படின்னு போகும்ல அது மிஸ்கின் சார்டில் போகணும் நான் சைக்கிளில் பண்ணேன் சைக்கிளில் பண்ணேன் ஒரு சைக்கிளில் அந்த த்ரில்லர் கேரக்டரை வரட்டி போகையில் என்னையை காரை விட்டு இறங்க போகையில் ஒரு சின்ன சீக்வன்ஸ் சைலண்ட்டாக இருக்கும் அப்போ தேட்டர் ஆடியன்ஸ் எல்லாம் கற்றுனாங்க சிங்கப்புலி இறங்கிறாத உன்னை கொன்றுவேன் சிங்கப்புலி இறங்கிறாத கொன்றுவேன் நான் இறங்கினேன் அதே மாதிரி அந்த சீக்வென்ஸில் என்னை காலி பண்ணிடுவாங்க அப்போ சொன்னாங்க தேட்டரில் இறங்காத கொன்றுவேன் சொன்னனேன் இறங்காத கொன்றுவேன் சொன்னனேன்னு சொன்னாங்க அதே ஆளுக்கு தான் ரெண்டரை வருஷம் கழித்து மகாராஜா படம் பார்த்தாங்க பட்டம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே என்னை பற்றி தெரிஞ்சோன்னே இன்னமாராக நிற்கிற அவனை கொள்றா விழுறான்னு அதே நூறுரூவா கொடுத்தேன் இங்கே இருபது ரூபா கொடுத்து என்னை கொள்ள சொன்னேன் ஒரு பெட்டி நிறையா பெட்டி நிறையா கோயம்புத்தூரில் இருக்க எல்லா மாலுக்கும் கூட்டு போகிறார் இந்த கேப் உனக்கு பிடிக்குதா உனக்கு பிடிக்குதான்னு பத்து கேப் வாங்குறாரு அந்த கேப் மொத்தமே ஒரு பாஞ்சாயிரம் ரூபாயிருச்சு கூட்டு வாங்குறாரு ஷர்ட் வாங்குறாரு ஷூ வாங்குறாரு இல்லை இல்லை போய் சாம்பார்கள் அவங்கள அழகாக காட்டப்படனாரு அதில் வெற்றி பெற்றாரா சரியான எனக்கு தெரியல நம்ம அழகாக இருந்தால் தானே இருக்கும் ஆனால் என்னை வச்சு அந்த சைக்கிள் படத்தில் நல்ல கேரக்டர் விட்டார் தினமும் ஷூட்டிங் முடிஞ்சோடனே சிங்கப்பிள்ளையன் நான் ஒரு கை தட்டுங்க அப்படின்னாரு ஷூட்டிங் முடிஞ்சோடனே நான் இன்றைக்கி உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னே போயிட்டு வாங்கண்ணே போய் ஏறேன் காஸ்ட்யூமர் ஒரு பெட்டியோடு வர்றார் பெரிய பெட்டியோடு நான் போட்டிருந்த பேண்ட்டு சர்ட்டை டிஷர்ட்டு ஷார்ட்ஸு கீட்ஸு கேப்பு இப்போ எல்லாத்தையும் வச்சு அன்னையை உங்களுக்கு கொண்டு போய் சொன்னார்னாரு இல்லை சார் படேஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சிட்டாரு அவருக்கு நிறையா தேவைப்படும் அவரை வச்சுக்கிறத சொல்லுங்கள் எனக்கு வேணாம் ஒரு அடையாளத்துக்கு ரெண்டு சட்டை எடுத்துருவேன் இல்லை சார் அவர்கிட்ட பேச முடியாது சார் ஏறி போயிட்டே இருங்க இந்த ஒவ்வொரு நிகழ்வுன்னா ஒவ்வொரு நிகழ்வுகள் தான் நம்மளை சினிமாவில் இன்னமும் இருக்க செய்யுது இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் அர்ஜுன் சார் அவர்களுக்கு எங்கள் மாமா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றியே சொல்லிக்கிறேன் லால்குடியில் ராஜா இந்த படத்தில் நாடு படத்தில் வேலை பார்த்தோம் இந்த படத்தில் வேலை பார்த்தோம் எனக்கு தெரிஞ்சு இளையராஜா லால்குடி இளையராஜா வந்து நேர்மையின் மறு உரு ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி அந்த செட்டை போடுங்க இந்த செட்டை போடுங்கன்னா இந்த செட்டுக்கு இவ்வளோ தான் ஆகும் நீங்களே வந்து செலவில்லைங்க நீங்களே பார்த்துங்க எனக்கு அஞ்சு விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரியாள் எங்கள் அண்ணன் தனஞ்ச அண்ணன் ஆர்வி வே சார் அவர்களுக்கும் பேரன்ட்ஸ் அவர்களுக்கும் எல்லாருக்கும் அம்மா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படத்தை ஊடகவியல் எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு ஒரு உன்னதமான ஒரு விஷயமாக கொண்டு போங்க எழுத்தாளர் கழிச்சி சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக நல்லபடியாக எழுதுங்க ஒரு கிட்ட விஷயத்தை எல்லாருக்கும் போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு பொங்கி பொங்கி எழுந்து கூட தவற சுட்டி காட்டுங்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன் நன்றி வணக்கம்